என்ன பால்காரர பொட்ட நாயை பார்த்து பம்புறீங்க?
அண்ணா, அது நாய்ங்களா அண்ணா? நல்ல வேலை உசுப்பி விட்டீங்க. பத்து நிமிஷம் என்ன பார்க்காம விட்டுருந்தீங்க, பத்து பட்டிக்கு நாத்து மரத்து போயிருக்குங்கண்ணா. ஐயோ, நாய் பையன் என்ன புறம்பு விட்டானே. தின்னே என் சொத்தையெல்லாம் தீத்துருவான் போல இருக்கு. அந்த கழுதை பண்ணி வெட்டி கூறு போட்டுறேன்.
என்ன பால்காரரே, எங்க பாட்டுக்கு பேசிட்டு போறீங்க?
ஏனுங்க டாக்டர் அம்மா, நான் பேசுறது புரியுதுங்களா? நாய் குலைக்கிற மாதிரி ஒண்ணு இல்லைங்களா?
உங்களுக்கு என்னாச்சு?
ஒண்ணு இல்லைங்க. என் மச்சின மாயாவி ஒரு நாய் கூட்டி வந்தாங்க, அது கடிச்சு வச்சிருச்சுங்க.
இது ஏன் என்கிட்ட முதலே சொல்லல?
வைத்தியர்கிட்ட போய் சொன்னுங்க, பதினாறு நாளைக்கு நாய் உசுரோடு இருந்தா தான் உன் உயிர் தங்கும்னு சொன்னாருங்க. அவர் சொன்ன நாள் நெருங்கிருச்சுங்க.
ம், நாய் கூட இருந்ததுனால இந்த பழக்கம் எல்லாம் வந்திருக்கு.
ஓ,
இதெல்லாம் வெறும் சைக்கலாஜிக்கல் ஃபீலிங். நீங்க முதல்ல வீட்டுக்கு வாங்க, ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா எல்லாம் சரியாயிடும்.
இன்ஜெக்ஷன் போட்டா மசம் விட்டு போயிருங்களா?
ஐயோ, மசக்கு சேலை ஒண்ணும் இல்ல, முதல்ல வீட்டுக்கு வாங்க.
நான் முதல்ல போய் அந்த நாய்க்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுறேங்க. அப்புறம் வந்து நான் உங்ககிட்ட இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறேங்க.
பகல்ல குடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? உங்க மச்சான் பார்த்தாருன்னா
ஏய், கள்ளி சாராத்தையும் கலக்கி அடிச்சேன்னா என் மச்சான் என் சமம்.
இது எங்க போய் முடிய போகுதோ? அண்ணே, எதுக்கு கொஞ்சமா குடிங்கண்ணே, வயிறு வெடிச்சிட்டு போகுது. அண்ணே, உங்க மச்சான்.
டேய், அந்த ஆளை பத்தி மட்டும் பேசாத. நீ எங்க வீட்டு புள்ள படம் பாத்தியா? அதுல எம்ஜிஆர் அவங்க அக்கா புருஷனை சாட்டையில அடிச்சது மாதிரி எங்க அக்கா புருஷனை நான் சாட்டையாலே அடிக்க போறேன்.
நீங்க அடிங்கண்ணா. எனக்கு தெரியும்டா, நெஞ்சுக்குள்ள நீ ரொம்ப நாள் வஞ்சம் வச்சிருக்க. நேர்ல பேசினா திட்ட முடியாதுன்னு மப்பேத்தி திட்டுறியா?
அது வந்து மச்சான், எதுக்கு மச்சான் என்ன தேடி வந்த?
எந்த மேல அது ஒண்ணு இல்லைங்க மாப்பிள, உங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடணும்.
கையில போடுங்க.
கையில போட முடியாது, அது ஹெவி இன்ஜெக்ஷன், இடுப்புல தான் போடணும். கொஞ்சம் திரும்புங்க. பாடி ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, நானே திருப்புறேன். திரும்புங்க. முதுகாடா இது கரும் பாறை மாதிரி இருக்கு. போடா. ஏண்டா நான் திண்ணையை புடிச்சிட்டு நடக்கும் போது என் கோவணத்தை புடிச்சிட்டு நடந்த கழுத கல்லை சாராயத்தையும் கலந்து அடிச்சா உங்க மச்சான் மானவாடா?
மச்சான் மரியாதை பேசுங்க.
ஆ, இவர் மாநாட்டுக்கு மாநாட்டுக்கு பந்தல் போடுறவருக்கு மரியாதை வேற வேணும். ஊருக்குள்ள சின்ன கவுண்டர் மாதிரி மான மரியாதை ஓடுறத என்ன நாய் மாதிரி ஓட வச்சுட்டியாடா. இந்த வர்றா, உங்க அக்காவை பார்க்கணும் ஆட்டுக்குட்டியை பார்க்கணும் நீங்க வந்த சோரி நாயை உங்க ஒப்பனை பார்க்க அனுப்பிடுவேன்.
இங்க பாருங்க, இது என் மான பிரச்சனை. வேட்டி கொடுத்து பேசுங்க.
ஓ, கழுத கட்ட கேட்டுக்கு கரமோட்ட வேஸ்ட் வேறையா? திரும்பி பார்க்கணும் ஓடி போயிரு, இல்ல மண்டை உடைச்சு போடுவேன்.
ஐயோ ஐயோ
டேய் நில்றா, டேய் நில்றா, டேய் டேய் டேய், ஏன்டா அந்த ஆள் இடுப்புல கை வைக்கிற?
வேட்டி குடியா, இவன் தான் இழுச்சு வாயா.
சார் புடிங்க சார். ஐயன் வேட்டி, ஐயன் வேட்டி, ஐயன் வேட்டி, ஐயன் வேட்டி, ஐயன் வேட்டி. நில்றா டேய், நில்றா, நில்றா, நில்றா டேய். டேய். இனி அவன் வரமாட்டான் ஐயா. அவன் இனத்தோட இனமா ஐக்கியமாயிட்டான். இனிமே அவன் மனுஷனா மாறதுக்கு வாய்ப்பே இல்ல. வாங்க போலாம். இந்தாடா அவன் ப்ராப்பர்ட்டி.
டேய் குழந்தை, இங்க வா.
என்னண்ணே? என்னங்கண்ணே?
ஒண்ணு இல்ல, நம்ம ராஜு டவுனுக்கு போறப்ப டாக்டர் அம்மா சளி மருந்து வாங்கிட்டு வர சொன்னாங்களாம்.
ஆ ஆ
அவன் வாங்கிட்டு வந்திருக்கான். நீ இப்படிதானே போற, அப்படியே ஒரு எட்டு இதை டாக்டர் அம்மாட்ட கொடுத்துட்டு போயிட.
ஆமா. சரி, இந்த சோப்புல போடுங்க.
டேய் குடுற. அட பாத்து பத்திரமா போயிட. டேய் நீ ஏன்டா தும்புற?
பனியில படுத்தனுங்களா, சளி ஏறி போச்சுங்க.
டேய் குழந்தை தும்பிக்கிட்டு இருக்காப்பல பாத்துக்கிட்டு இருக்கேடா. சளி மருந்து எடுத்து கொடுறா, குடிக்கிட்டோம்.
ஐயோ வேணாமுங்க, உங்க மருந்துக்கு போய் நான் பங்குக்கு வந்துட்டு நான் டாக்டர் மாக்கிட்டே வாங்கிக்கிறேனுங்க.
பரவாயில்ல குழந்தை, குடி குழந்தை.
குடி சும்மா குடி.
சரி, பிரியமா கொடுக்குறீங்க.
ம்.
கொமட்டுற மாதிரி இருக்குதுங்க.
டேய் இருமல் மருந்துனா இனிக்கோடா செய்யும். கண்ணை மூடிக்கிட்டு கட கடன்னு குடி. ம்.
கண்ணு மூடிட்டே குடிச்சதுல மருந்து முடிஞ்சது கூட தெரியாம போச்சுங்க.
பரவாயில்ல குழந்தை, இப்ப போ டாக்டர் அம்மா கிட்ட. ம்
ஓராயிரம் பார்வையிலே ஈராயிரம் பார்வையில் அஞ்சு எட்டு. பட்டு புள்ள என்ன பாக்குற? ஊருக்கெல்லாம் பாடுற, உனக்கு பாடலனா உனக்கும் பாடுற.
குழந்தை
டாக்டர்மா, நம்ம பொட்டி புல்லு பாருங்க, வித்தெல்லாம் காட்டுதுங்க. நம்ம வீடு எங்க இருந்து இங்க இல்ல இல்ல இங்க வச்சிருச்சுங்க.
என்ன வளர்ற?
நான் வளரலைங்க, சளி மருந்து சாப்பிட்டேனுங்களா, சந்தோஷமா இருக்குதுங்க.
யார் கொடுத்தது?
நம்ம ராசலிங்கம் கொடுத்தாரு, நீங்க கூட கேட்டீங்களாமே, உங்களுக்கும் உங்களுக்கும் கொடுத்தாருங்க.
நீ குடிச்சது மருந்து இல்ல, சாராயம். உன்னை யாரும் நல்லா ஏமாத்திருக்காங்க.
எனக்கு ராசவாசனை கொடுத்தாரு. நான் எங்கேயாவது போறேன் டாக்டர்மா, நான் எங்கேயாவது போறேன். எனக்கு யாரு இருக்காங்க நல்லது கிடையாது சொல்ல.
குழந்தை,
எல்லாரும் ஏமாத்துறாங்க டாக்டர்மா,
ஐயோ
ஏமாத்துறாங்க.
குழந்தை, இது பாரு, இது பாருமா, நான் சொல்றது கேளு.
எனக்கு சத்தியமா தெரியாது.
அழாத, உனக்கு ஒண்ணு இல்ல, வா, நான் சொல்றது கேளு.
ம். டேய் ஓடுற ஊர்ல ஒருத்தன் பாக்கி இல்லாம போய் சொல்லுடா. அவ இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த ஊர்ல இருக்க போறாங்கிறது உன்ற ஓட்டத்தை வச்சுதான்டா இருக்குது.
டாக்டர் பாப்பா, டாக்டர் பாப்போ.
என்ன பாக்குற? சிவ பூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி பாதியில வந்து கெடுத்து போட்டமாக்கும்.
ஏ சொல்லுதர, வளவளன்னு பேசிட்டு இருக்காத. இந்தாம்மா, குழந்தை உள்ள இருக்கானா?
ஆமா,
முதல்ல அவனை வெளியே வர சொல்லு.
வெளியே வர்ற நிலைமையில இப்ப குழந்தை இல்ல.
ஆ, அது தெரிஞ்சுதானே ஊரே ஒண்ணு கூடி நிக்குது. நான் வேணா என்ற வேட்டி தரேன், கட்டிட்டு வர சொல்.
செல்ல
சும்மா கத்தாதான் பண்ணி. அன்னைக்கு என்னடானா குருக்கள் வீட்டு வெளியே வந்ததை பார்த்து போட்டு அந்த பொண்ணை கெடுத்துட்டேன்னு சொல்லிவிட்டேன். இன்னைக்கு உன் கூத்த ஊரே பார்த்துருச்சு. இன்னும் நீ உத்தமிங்கிற?
வைத்தியரையா, நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளுங்க. யாரும் என்ன பிடிக்காதவங்க பழி வாங்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக ஒண்ணும் தெரியாத குழந்தைய குடிக்க வச்சிருக்காங்க. அதனாலதான் நான்.
ஒண்ணும் தெரியாத குடிச்சு போட்டு ஒன்றரை வீட்டுக்கு எப்படி வந்தா? ஊருண்டுகிட்டே வந்தானாக்க கோவிந்சி கோவிந்சின்னு.
ஐயா நீங்க சொல்லுங்க. சரி என்ன விடுங்க, குழந்தைய பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். தப்பு வேற எங்கேயோ நடந்திருக்கு.
இந்த பாருமா,
இந்த அப்பாரா ஊட்ட பூட்டிக்கிட்டு உள்ள இருந்தவங்க இவங்க ரெண்டு பேரும் தப்பு வேற எங்கேயோ நடந்ததாம்ல. இந்த பாருங்கண்ணு, மத்த ஊரு மாதிரி இல்ல, பூம்பாறைக்காரனுங்க பிறந்த உன்னைய காது குத்திக்கும்.
இன்னும் கொஞ்ச நாளைக்கு இவ இந்த ஊர்ல இருந்தா ஆம்பளைங்க இந்த வழியா போறோம்னா பொம்பளைங்க சந்தேகப்படுவாங்க.
இந்தாமா, இந்த பூம்பாறையை நம்பி வந்தவங்களை போன்னு சொல்லி யாருக்குமே பழக்கம் இல்லை. ஆனாலும் இந்த மண்ணுக்குன்னு ஒரு மான மரியாதை உண்டு. ஏதோ வந்த ஊருக்கு ஒத்தாசை செஞ்ச, வர்ற வெள்ளிக்கிழமைக்குள்ள நீயா இந்த ஊரை விட்டு போயிரு.
ஏய், இந்த சிரிக்கி ஊரை விட்டு போற வரைக்கும் குழந்தை ஊருக்குள்ள வரக்கூடாது. அவனை கொண்டு ஊரு எல்லையில போட்டு வாங்க போங்க.
ஏய் வாங்கடா.
இல்ல வேண்டாம், நான் சொல்றது கொஞ்சம்.
ஆ.
குழந்தை கண்ணா எழுந்துருடா. வாரா சார்.
அட பாவி, கண்ணு மண்ணு தெரியாம குடிச்சிருக்கான் பாரு.
அவன் எங்க குடிச்சான்? பச்சை தண்ணியே கண்ணுல படாம குடிக்கிறவன் இந்த முண்டதான் குடிக்க வச்சிருப்பா. பொம்பளைய லட்சணமா ராத்திரி நேரத்துல புடவை கட்டாம அவ போட்டு துணிய பாரு. பால்காரன் பொண்டாட்டி இவளை பார்த்த உடனே சொன்னா தான் புருஷனை வளைச்சு போடதான் வந்திருக்கான்னு. அவளை உன் புருஷனை ஜாக்கிரதையா பாத்துப்ப. அந்த மனுஷன் தான் கை நோவு கால் நோவுன்னு அடிக்கடி அவளை பார்க்க போறான்.
<laughs>
அம்மா, இப்ப உனக்கு திருப்தியா? சொல்லு, திருப்தியா? எல்லாரும் ஊருக்கே சொந்தமான குழந்தைய மயக்கிட்டேன்னு சொன்னாங்க. அதனால அவங்க யார் வாழ்க்கையை கெடாது. ஆனா எனக்கு மட்டும் தான் சொந்தம் நினைச்சிட்டு இருந்த குழந்தைய மயக்கி என் வாழ்க்கையை கெடுத்துட்டேடி பாவி. மூச்சுக்கு முன்னூறு தடவை டாக்டர்மா டாக்டர்மா சொல்லும் போதே நினைச்சேன்டி நீ எந்த அளவுக்கு அந்த ஆளை மயக்கி இருப்பேன்னு. மல்லி, பேசாத, தயவு செஞ்சு எதுவும் பேசாத. ஏண்டி உனக்கு ஆசை வந்தா இந்த ஊர்ல வேற ஆம்பளையே கிடைக்கலையா? என் குழந்தை கிடைச்சதா? அந்த ஆள் மேல நான் உசிரியே வச்சிருந்ததுனாலதான் முந்தான சேலையில நெருப்ப வச்சு நிச்சயத்தை நிறுத்தினேண்டி. ஆனா என் காதலுக்கே நெருப்ப வச்சுட்டியடி பாவி. நினப்புதான் பொழப்ப கெடுக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா என் பொழப்ப அந்த ஆள் நினப்பு தாண்டி. அதுல மண்ணள்ளி போட்டுட்டியடி. நீ நல்லா இருப்பியா? நல்லா இருப்பியா? நல்லா இருக்க மாட்டேன், நாசமா போயிடுவேன்.
Yeah.